யாழில் அரசியல்வாதியின் பெரும் மாந்தோட்டம்! யாழ்ப்பாணம் தென்மராட்சி கொடிகாமம் கரம்பகம் பிரதேசத்தில் அமைந்துள்ள பெரும் மாந்தோட்ட பண்ணையே இதுவாகும். சாவகச்சேரி பிரதேச சபையின் முன்னாள் உபதவிசாளரும் சமூக செயற்பாடுகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருபவருமான மயூரன் என்ற தொழில் முயற்சியாளர் பசுமைச்சோலை விவசாய பண்ணை என்ற பெயரில் பதிவு செய்யப்பட்ட இந்த மாந்தோட்டத்தை பராமரித்து அதன் பயன்களை பெற்று வருகின்றார்.
வெளிப்படை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம் எங்கேன்னு பாத்தீங்கன்னா கரம்பகம் பகுதியில இருக்கிற ஒரு மாந்தோட்டம் ஒன்று இருக்கு. ஒரு தொழில் முயற்சியாளர் ஒருவர் இங்கே வந்து ஒரு இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் முன்னூறு மரக்கன்றுகளை வந்து நாட்டி அதன் பயனை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவரை தான் நாங்கள் இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கிறோம். அவரோட நாங்கள் இது தொடர்பாக கதைப்போம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த இடத்துல வந்து மாந்தோட்டம் ஒன்று வச்சு செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஆமாம்,
இது சம்பந்தமா இருக்கா சொல்லுங்க.
இது வந்து இந்த மாங்கண்டுக்கு பேர் வந்து டொம்மி ஏசி என்று சொல்றது. இது வந்து கிட்டத்தட்ட இங்க வந்து கரம்பகம் என்ற இடத்துல, என் பேர் வந்து மயூரன். நான் வந்து விடத்தப்பள்ளியில வசிக்கிறேன். கரம்பகம் என்ற இடத்துல வந்து நான் இந்த மாமர பண்ணை, என்னுடைய பண்ணைக்கு பேர் வந்து பசுமைச்சோலை விவசாய பண்ணைன்னு சொல்லி பதிவு செய்திருக்கிறேன். பிரதேச இல்லத்திலையும் பிரதேச சபையிலையும் பதிவு செய்து பதிவு இலக்கங்களை பெற்றுக்கொள்ள பெற்றிருக்கிறேன். அந்த வகையில இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருடத்துக்கு மேற்பட்ட என்னுடைய திட்டம். அது வந்து இப்ப கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா நான் வந்து இந்த திட்டத்தில இருந்து நல்ல பயனை பெற்றுக் கொண்டு வரேன்.
வந்து மாங்கன்று நட்டு எவ்வளவு காலத்துக்கு பிறகு பயன் தர ஆரம்பிக்கும்?
மூன்று ஆறு மாதத்துல மாங்காய் பூக்க வலிக்கணும். சின்ன இல்லையே, நாங்கள் ஒரு பூவும் விடக்கூடாது.
ம்
எல்லாம் வெட்டி கட் பண்ணி கட் பண்ணி அதுக்கு அந்த கட்டெல்லாம் தந்திக்கிறாங்க. கட் பண்ணி கட் பண்ணி விட வேணும். ஆஹ் மூன்றாவது வரையும் முடிய நாங்கள் ஆஹ் അതിൻ്റെ கத்தரிக்கிற வேலை இருக்கு, அந்த மாங்காய் வெட்டுறோன்னு சொல்றது. அதுக்கேற்ற வகையில எங்களுக்கு எல்லாம் பயிற்சி எல்லாம் தந்திருக்காங்க. அந்த வகையில அதுல வெட்டி விடணும்.
இப்ப கண்டு நாட்டி எவ்வளவு காலத்துல காய்க்க ஆரம்பிக்கும்?
காய்க்கிறது ஆறு மாதத்துல காய்க்க வலிக்கும். நாங்கள் அதுல வந்து ஆறு மாதத்துல ஒரு நாளும் காய் விடக்கூடாது. பூவெல்லாம் கட் பண்ணி விடணும். மூன்று வருஷத்துக்கு பிறகு காய்க்கிற பூக்கிற பூவை வந்து நாங்கள் பிஞ்சுக்கு ரெடி பண்ணலாம்.
ஆஹ்
பிஞ்சிலையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பிஞ்சை விட கூட விட்டா மாங்காய் பெருப்பம் வந்து குறைவா இருக்கும். மாங்காயோட பெருப்பம் வந்து குறைவா இருக்கும்.
சரி சரி.
ஆஹ் பெரிய மாங்காய் வரணும்னு சொன்னா அந்த மாங்காய் அதில் வந்து குறைவா இருக்கணும்.
இப்ப இந்த இது வந்து மஞ்சள் கலரா இருக்குது.
ஆமா,
இது வந்து பழமா இருக்குமோ?
இன்னும் மஞ்சள் ஆகணும். இது இன்னும் மஞ்சள் ஆகணும். இது வந்து நாங்கள் கத்தரிக்க மாட்டோம். அதாவது இந்த மாங்காய் க மாங்காய் கட் பண்ணி எடுக்க மாட்டோம். ஒரு நாளும் மஞ்சளா இருக்குது. பார்த்து சுட்டி இருக்கும், முட்டுக்காய் மாதிரி இருக்கும். தேங்காய் முட்டுக்காய் வந்தது இல்லை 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 அறுவடை செய்ய இது இன்னும் மஞ்சள் ஆகும்.
அப்ப நீங்க அறுவடை செய்யற நல்லா பழத்த முடிய அறுவடை செய்யறதா இல்லது?
கிட்டத்தட்ட இதுக்கு வந்து இன்னும் இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் கிட்ட இருபது நாள் என்றாலும் இருக்கும். பழுத்தா பிறகு அறுவடை செய்தா அதுக்கிடையில அது பழுதாயிரும். பழுதாயிரம் வேண்டாம் நாங்கள் திருப்பி அந்த மாங்காயை பயன்படுத்தலாம், அண்டைக்கை வெட்டி சாப்பிடணும்.
ரைட்.
இவன் இப்படியே இதை விட ஒரு பதினஞ்சு இருபது நாள் இன்னும் கொஞ்சம் மஞ்சளா வரும். இந்த காய் வந்து இன்னும் கொஞ்சம் மஞ்சளா இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் அறுவடை செய்வோம்னு சொன்னா
அறுவடை செய்து எத்தனை நாளுக்கு அப்புறம் சாப்பிடலாம்?
அறுவடை செய்தா கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாளைக்கு பிறகு தான் அது சரியான அந்த சாப்பிட்ற பதத்துக்கு வரும். அதான் இந்த வெளிநாடுகளுக்கு இந்த மாங்காயை கூட எல்லாரும் வந்து வாங்கிட்டு போறவங்க என்ன பிரச்சனைனா, இங்க நாங்கள் வெட்டி கொடுப்போம், பார்த்தா மஞ்சள் மாதிரி இருக்கும், உடனேயும் சாப்பிடுமா போல இருக்கும். ஆனா அது சாப்பிடலாம் முட்டுக்காய் மாதிரி இருக்கும். அது வெளிநாட்டுக்கு போய் அங்கேயும் போனா பிறகு ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு தான் அது சரியான அந்த சிவப்பு கலர் மாதிரி வரும். மஞ்சள் வந்து ஒரு சிவந்த கலருக்கு வரைக்குள்ளதான் வெட்டினா அது ஃபுல் டேஸ்ட் ஒன்று இருக்கும். மற்றது இந்த மாங்காயில வந்து எங்களை எங்களோட ஊர் மாங்காயில வந்து கூடுதலாக விதையில விதையில வந்து பெருசா இருக்கும், சதை குறைவா இருக்கும்.
ம்.
இது விதை வந்து பார்த்தாலும் இந்த கணவாயோடு இருக்கு தானே, கணவாயோடு மாதிரி தான் விதை இருக்கு, வெள்ளிய விதை, மிச்சம் முழுக்க சதை தான்.
ஓ.
ஆஹ் நல்ல டேஸ்ட் வந்து.
இப்ப வட்டி காட்டில என்ன பழக்கில?
இப்போ வட்டிக்கான இது வந்து முத்தலை தவிர பழம் இல்லை. இது பழம் பழக்கு இதை கட் பண்ணி வச்சா தானாக்கு ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு பிறகு தான் நீங்க வெட்டுற வருவதுக்கு வரும்.
ம். இந்த மாந்தோட்டத்தால வந்து உங்களுக்கு பயன் இருக்கும்.
நல்ல பயன் இருக்கு. நம்ம இது இது வைக்க வந்து ஒரு என்ன சொல்றது பொழுதுபோக்காகவும் ஆஹ் ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வந்து விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் இருக்கு தானே, விவசாய திணைக்களத்துக்குள்ள அவங்க நம்ம இந்த திட்டத்தை கொண்டு வந்தது.
உங்க மினக்கிறது கட்டும் உங்களுக்கு. ஓ.
நான் வேறு இடத்தை கெட்பியில் இப்படி ஒரு திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட என்ன நான் அந்த இடத்துக்கு போனேன், ஒரு விருந்தினர் அந்த இடத்துக்கு போனேன்.
ம்.
அதுக்கு பிறகு நான் அந்த விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் ஆஹ் பணிப்பாளர் ஆஹ் ஒரு ஆளோட கதைச்சதுக்காக விடத்தல் பிள்ளைக்கும் இந்த திட்டத்தை எல்லாம் அப்புறம் இந்த சிந்தனை வந்தது.
அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த சிந்தனை வந்தது. இதை வந்து எத்தனை மாதத்துக்கு ஒருக்கா நீங்க அறுவடை செய்யலாம்? ஒரு வருஷத்துல எத்தனை தரம் காய்க்கும்?
வந்து ரெண்டு தரம் காய்க்கும்.
ம்.
சில வேளை அந்த இடைய இடைமழை வந்தா மூன்றாவது தரம். சில வேளை இப்ப பாருங்க இது காய்ச்சி கொண்டு இருக்குது. இப்ப நான் அறுவடை செய்ய போறோம். இந்த இந்த காய் பாருங்க, இப்ப கிட்டத்தட்ட அறுவடை செய்யற ஒரு நிலைமைக்கு வந்திருந்தா இது வந்து பத்து பதினஞ்சு நாளையில நான் அறுவடை செய்யலாம்.
ம். ம், ம். ஓ, இது அறுவடை செய்து நீங்க எங்க சந்தைக்கு விற்கிறீங்களா அல்லது?
எங்களுக்கு வந்து இப்ப விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் ஊடாகவே இந்த ஆஹ் மாங்காய் மாம்பழத்தை வந்து கொள்ளனை செய்யறதுக்கு ஒரு நிறுவனம் வந்து ஒப்ப கை சாத்திருக்காங்க, ஒப்பந்தம் ஒன்று ஷேர் பண்ணிருக்காங்க. அதன்படியில நானூறு ரூபா அப்படிதான் இப்ப அவங்க கம்பெனி விலையா எடுக்கிறாங்க. அது இருநூறு ரூபா மாங்காய் விலை போனாலும் நானூறு ரூபா கிடப்பாங்க, அறுநூறு ரூபா விலை போனாலும் நானூறு ரூபா கிடப்பாங்க.
ம்.
அந்த வகையில நாங்க அவங்களுக்கு தான் கொடுக்குறோம்.
நிற கணக்குப்படி விற்பனை செய்ய.
நிறைய தான், எல்லாமே நிறைய தான்.
அப்ப ஒரு கிலோ நானூறு ரூபாய்.
ஒரு கிலோ நானூறு ரூபா, ஒரு கிலோ நானூறு ரூபா.
ஆ.
அது கிட்டத்தட்ட எங்களுக்கு ரெண்டு மாங்காய் எடுத்தா ஒன்றரை கிலோ ஒன்றரை முக்கால் கிலோ நிற்கும்.
ஆ, சரி சரி சரி.
சில வேளை ரெண்டு கிலோ ரெண்டு மாங்காய் நிற்கும்.
ம்.
அதோடைய எங்களுக்கு அதுல ஒரு நல்ல லாபமான கணக்கு பேருக்கு இந்த திட்டத்தை கொடுத்துறாங்க.
அப்ப இந்த பசலையல் வந்து எப்படி பாவிக்கிறீங்க?
பசலை வந்து மாட்டரு தான். மாட்டரு வந்து நாங்கள் இங்கே இல்லை, வன்னியில இருந்து லோட்டா இந்த லொரியல்ல வர இருவா வந்து வாங்கினாங்க.
ம்.
கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ரூபா ஒரு லோட்டு. இந்த வருஷமும் இந்த மாங்காட்டு வளத்துக்கு வந்து முந்நூறு மாங்காட்டுக்கும் வந்து ரெண்டு லோட் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு மட்டும் பறிச்சிருக்கிறேன். அதை விட கூலியாக்கள் தொடர்ந்து வேலை செய்வாங்க.
எத்தனை பேரை கூலியாக்கள் வச்சிருக்கீங்க?
கூலியாக்கள் ஒரு ரெண்டு பேர் தொடர்ந்து நிற்கிறோம்.
மற்றது தண்ணி பாய்ச்சற என்ன மாதிரி?
தண்ணி பாய்ச்சறது அந்த குழாய்க்கிணறு நீங்கள் முதல் பார்த்தீங்கன்னா அந்த குழாய்க்கிணத்துலேருந்து தான் நாங்கள் முதல் ஆரம்பத்தில் வந்து போட்டோ பம்ப் தான் பயன்படுத்தினோம்.
ஆ.
அதுக்கு பிறகு நான் இந்த காணிக்கு கரண்ட் எடுத்த பிறகு அதுக்கு பிறகு வந்து மோட்டர் இருக்குது. இவங்களை திட்டத்தலையில மோட்டர்
இப்ப என்ன மாதிரி தண்ணி பாய்ச்ச வேணும்? மாதம் மாதம் பாய்ச்ச வேணுமா அல்லது
இல்லை, அது அந்த ஆகலம் வறட்சியா இருக்கிற காலத்துல பாய்ச்சினா சரி. மற்றபடி நார்மலா ஈரழிப்பு இருக்கிற காலத்துல தண்ணி அடிக்கவே தேவையில்லை. அது பெரிய கண்டெல்லாம் வந்து சின்னல்ல வந்து நாங்க கிழமைக்கு ஒருக்கா இல்லை ஒரு ஏழு நாளைக்கு இல்லை அஞ்சு நாளைக்கு ஒருக்கா அப்படியெல்லாம் இறைக்கிறோம் நாங்கள்.
தேவைப்படாது?
இப்போ எங்களுக்கு அந்த மாதிரி இறைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது சரி, அது சரி. மற்றது இப்ப இரசாயன பசலியல் பாவிக்கிறீங்க இல்லையா?
ஒரு நாளும் இன்னும் பிரதான பேரை ஒன்றுமே வாங்கிக்கல,
மருந்து வயவல்
மருந்து வாங்கி இதுவரையில பாவிக்கல. நாங்கள் இதுவரையில இனி விவசாய நவீன மக்கள் அவங்க திட்டக்காரரை கேட்டாங்க. அவங்கள வந்து இந்த என்னென்றால் அந்த பூச்சிகளுக்கு அந்த கூடுதலாக எறும்பு இருக்குது. எறும்புண்டா முசுறு மற்ற அந்த கொண்டையானு சொல்ற அந்த எறும்பு இருக்குது.
ம் அது என்ன பழத்தை தாக்குமோ?
அது அது பழத்தை தாக்குறதுல பழங்கள்ல வந்து அந்த ஒரு என்ன சொல்ற பங்கஸ் பிடிக்கிற மாதிரி செய்ய வலிக்கணும்.
ம்
மற்றபடி பேக் பண்ண அப்புறம் கஷ்டம். அதுக்கு முதல் சின்ன இந்த பூக்களை மகரந்த சேர்க்கை அந்த மாதிரியான பிரச்சனை கொடுக்கும்.
ம்
அப்படியான பிரச்சனை பேக் வந்து மேலே வெளியில வந்து இருபது ரூபா கிட்ட போகுது.
இது வந்து பேக் வந்து விலைக்கு தான் வாங்குறீங்களா?
எங்களது திட்டத்துக்குள்ளால தார முடியாது.
ம்
அது வந்து ஒரு அஞ்சு ரூபாக்கு எங்களுக்கு தெரியும் இந்த மா இந்த பேக்
இது ஆக பெருசா எவ்வளவு சைஸுக்கு வரும்?
ஒரு ஒன்று இருநூறு ஒன்று கால் கிலோ மட்டும் வரும்.
ம்
ம் இதில் வந்து இந்த முறை இந்த முறை எல்லாருக்கும் வந்து ஆஹ் என்னென்றால் அந்த கூட காய்ச்சி இருக்குது. ஆனால் வெயிட்டை வந்து குறைச்சிருக்கிறேன்னா அது கொஞ்சம் வறட்சியான காலத்துல இந்த பூக்கள் வந்ததால வெயிட் குறைவுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ. அப்ப நீங்க இந்த தோட்டம் வச்சு எத்தனை நேரம் அறுவடை செய்துட்டீங்க?
இதோட அது கிட்டத்தட்ட நாலு தடவை அறுவடை செஞ்சுட்டேன். நாலு தடவை ரெண்டு வருஷமா நாலு தடவை அறுவடை செஞ்சுட்டேன். நல்ல வருமானம்
சராசரி எவ்வளவு வருமானத்தை பாப்பீங்களா ஒரு அறுவடையில?
பத்து பதினஞ்சு லட்ச ரூபா விற்போம். நாங்கள் இந்த முந்நூறு முந்நூறு ஆண்டு நிற்குது, முந்நூற்றி இருபது ஆண்டு நிற்குது.
ஆஹ் செலவை கூட வரவு அதிகமா இருக்கும்.
வேற பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு செலவழிக்கிறோம் நாங்கள். இப்போ முந்தைய ஆரம்பத்துல கொஞ்சம் செலவு கூட, இப்போ பெருசாக செலவழிக்கிறோம். இப்போ இருப்பு அரைக்கிறது, ஆக்களை போட்டு வேலை செய்கிற அந்த அந்த எருக்கான வேலையெல்லாம் செய்கிற மற்றபடி பெரிய வேலை இல்லை. கத்தரிக்கிறதுக்கு ஆக்களை பிடிச்சி கத்தரிக்கிறாங்க.
இந்த மரத்தின் வளர்ச்சி இவ்வளவு தானோ?
இப்போ வளர்ச்சி இதை விட நாங்கள் வளர விடுறோம். என்னன்னா நடுவில் வந்து எப்பவுமே வெயில் பிடிக்கிற அளவுக்கு நடுவால கத்தரிச்சு போடணும். அப்போ எவ்வளோத்துக்கு வெயில் பிடிக்குதோ அந்த அளவுக்கு தான் அந்த பயிரின் வேகமும் மற்றதுங்களை கையாளுறதுக்கு சுகம்.
ம்
இப்போ இருக்க விட்டா கையாளலாம்.
அது சரி.
இப்போ நாங்கள் நிலத்துல இருந்தால் ஃபுல்லாக பேக் போட்டோம்.
ஆமா ஆமா ஆமா.
முழுக்க நிலத்துல இருந்தால் பேக் பண்றது. மேலே இல்லாட்டி மரத்துல
இந்த இந்த பேக்கில் வந்து ரோஸ் கலர் இருக்கு, மஞ்சள் கலர் இருக்கு, சிவப்பு கலர் இருக்குது, இப்படி பல விதமான கலர்ல இருக்குது. என்னத்துக்காக அப்படி போட்டிருக்கு?
அது ஒவ்வொரு பிஞ்சுகள் அந்த வயசு இருக்குது. உதாரணமா சின்ன பிஞ்சுண்டா ஒரு கலர், அதை விட கொஞ்சம் பெரிய பிஞ்சுண்டா ஒரு கலர், அதை விட கொஞ்சம் முத்துறதர் இருந்தா ஒரு கலர்.
அறுவடை சுகத்துக்காக.
எங்களுக்கு தெரியும் அறுவடை எங்களுக்கு தெரியும் எந்த பேக்கை எந்த சைஸுக்கு போட்டிருக்கிறோமாண்டு.
ஆஹ் அறுவடை.
அறுவடைக்கு எங்களுக்கு சுகமா இருக்கும். அந்த பேக்கை தரவை கொண்டு போனா சரி, எங்களுக்கு அந்த பேக்கில் அப்படி கொண்டு போனா சரி.
ஆஹ் இப்ப ஒரே குலையிலேயே நீங்க ரெண்டு பேக் போட்டிருக்கிறீங்களே.
சில வேளை பிந்தி பிடிச்ச பேக்கள் பிந்தி பிஞ்சு சின்னனா இருக்கும், பிஞ்சு சில இதுல பெருசா இருக்கும். ஒரே குழியில சில பெரிய சின்னனா இருக்கும்.
ம்
அப்படின்னால முன்னுக்கு தான் அந்த பிஞ்சு அறக்க வேண்டி வரும்.
இதுல வந்து பூ பிடிச்சிருக்குல்ல, இந்த பூ பிடிச்ச அவ்வளவு காலத்துல பழமாக கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள் மூன்று மாதம் செல்லுது.
ம்
கிட்டத்தட்ட இப்போ பூ இருக்குது. இந்த பூவில் வந்து இதுல பிஞ்சாக்கி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க இந்த முசுறு கூடுதலா முசுறு வச்சிருக்கு பாருங்க.
ஓ ஓ ஓ ஓ இஞ்ச இஞ்ச
இந்தா இதுகள் வந்து இதெல்லாமே இப்ப பிரச்சனை. இந்த முசுறு கூட இருக்கிறதால இதுல பூவை வந்து பூவில் இருக்கக்கூடிய அந்த மருந்தை சேர்க்கை வந்து குழப்பி விடுவோம்.
பழத்தை தாக்குமா முசுறு? ஆஹ்
அதான் பிரச்சனை. அதுக்காகத்தான் இதுக்குத்தான் மற்றும் ஒரு மருந்து அடிக்க வேண்டியிருக்கிறதுல மற்றபடி பயிர்களுக்கு பிரச்சனை அவ்வளோ பூக்குது காய்க்குது அந்த பிரச்சனை ஒண்ணுமே.
அப்ப நீங்கள் இதுல நீங்கள் உங்களோட நேரத்தை செலவழிக்கிறதுக்கு வந்து நல்ல பலன் இருக்குன்னு சொல்றீங்க.
ஓ விளையாண்டு இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்ப எங்களோட வட மாகாணத்து எங்களோட தமிழ் மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? எங்களோட சில பேர் வந்து வட மாகாணத்துல வந்து சில பயிர்கள் வராதுன்ற ஒரு
அந்த விஷயத்தை பார்க்கக்குள்ள இங்க எங்கட மாகாணத்தை பொறுத்த மட்டும் நல்லா உழைக்கலாம் விவசாயத்துல, சரிதானே? எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கும் இந்த மண் வளம் என்று அது ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு கிடைக்கப்பட்ட பேர் நினைக்கலாம். என்ன பயிரை வச்சாலும் நாங்க இங்க விவசாயம் செய்து உழைக்கலாம்.
ம்
முந்திக்க முந்தின காலத்துல சொல்லுவாங்க, நாங்க ஒண்ணும் செய்யலாது, விற்க இயலாது, எடுக்க இயலாது, பயிர் எடுக்க இயலாது, மண் வளம் சரியில்லை அப்படின்னு சொல்லி.
மண் வளம் காணாது.
இந்த இதுல இதே பிரதேச வேலை பிரிவுக்கு, இதே கிராம சேவை பிரிவுக்குள்ள எந்த ஒரு ஒரு சொந்தக்காரர் மச்சான் முறையான ஒரு ஆள் மாதுளை தோட்டம் வச்சுக்காரு. நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாரும் பார்த்திருப்பீங்க, ஜீவா மாதுளை தோட்டம் வந்து அந்த மாதுளை தோட்டம் எங்களோட உறவினர் தான்.
ஆமா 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 அது
ஆஹ் அப்ப அவர் மாதுளை தோட்டம் வச்சு வச்ச அந்த காலப்பகுதியில நான் வந்து இந்த மாமரத்தை வச்சேன். நான் எல்லாரும் ஒரே தொழிலை செய்யக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வித்தியாசமான தொழிலை செய்யணும் பண்ணிட்டு நாங்கள் மாமர தோட்டம் வச்சோம். உண்மையில இங்க இருந்து கூட மாதுளை தோட்டத்துல மாது மாதுளம்பழம் விற்பனை ஆறுகிறது. நான் இங்க இருந்து மாதுளை தோட்டத்துல கொண்டு போய் இந்த மாம்பழத்தை வைக்கிற நாள் ஏனென்றா மாது அங்க போறார்கள் மாம்பழத்தை கேட்கிறாங்க.
அது சரி அது சரி.
அந்த இடத்துல அவன் போன் அடிப்பார் எனக்கு, இவ்வளவு மாங்காய் மாம்பழம் கேட்கறாங்க கிடைக்கான். நான் உடனே மா மாங்காய் அனுப்பி விடுவேன், எல்லாம் வந்து எடுத்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த விற்பனைன்றதும் சந்தைப்படுத்தல் வசதி இருந்தால் பெருசா எங்களுக்கு ஒரு சிக்கலும் இல்லை.
ம் இது வந்து அங்க வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படுதா?
மற்றது கூடுதலான மாங்காய் வந்து மேல எங்கள்கிட்ட எடுத்து அதை வந்து வெளி கொழும்புக்கு அனுப்பி கொழும்புக்கு அங்கால வந்து மாங்காயில தெரிவு செய்து நல்ல மாங்காய், அதாவது இந்த சின்ன சின்ன புள்ளிகள் இல்லாமல் இருக்காத மாங்காய் அப்படியே பேக் பண்ணி வெளிநாடுகளுக்கு ஏற்றுறாங்க. அதுல மிச்சமா இருக்கக்கூடிய சின்ன சின்ன புள்ளிகள் அப்படியே இருக்கிற மாங்காய் உடனே ஜூஸ் கம்பெனிக்கு அனுப்பிடுறாங்க.
ஆஹ்
அந்த மாதிரி எங்களுக்கு ஒன்றும் பெண்டிங்ல மாங்காய் இருக்காது. இப்போ மடிச்சு கேட்டுக்கொண்டு நிற்கிறாங்க, உடனடி அன்றைக்கே அனுப்புறோம் நாங்கள்.
அறுவடை செய்தா உடனடியாக எல்லாம் போயிடும். அப்ப நீங்கள் எங்களோட மக்களுக்கு என்ன சொல்றீங்க?
மேல ஆஹ் ஒரு தொழிலும் செய்ய இயலாது, இல்லை விவசாயத்தின் ஊடாக இங்க முன்னேற இயலான்ற கதை.
இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட வடக்கு கிழக்குல இருந்து அதிகமான இளைஞர்கள் வந்து இங்க வந்து வேலை வாய்ப்பு இல்லை என்ற காரணத்தால வெளிநாடுகளுக்கு போகிறார்கள். இதால வந்து எங்களோட இருப்பு வந்து குறைஞ்சு கொண்டு போகுது. இந்த நிலையில வந்து இப்ப உங்களை மாதிரி தொழில் தொழில் முயற்சியாளரும் இப்ப பல்வேறு தொழில்களை மேற்கொண்டு வரீங்க. அப்ப எங்களோட இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம இளைஞர்கள் அங்க போய் உதாரணமா வெளிநாடுகளில் போய் நாங்கள் என்ன செய்யறோம் என்றால் மற்றவர்களுக்கு அடிமையா அல்ல மற்றவர்களை கையேந்தி வாழ்றோம். இங்க வந்து நாங்க என்ன செய்யறோம்னா நாங்களும் முதல் நாங்களே முதலாளி. உண்மையா நான் முதலாளியா இருக்கிறேன், அதே மாதிரி நான் தான் தொழிலாளி. இன்றைக்கு நாங்க என்னன்னா எங்க எங்க மாங்காய் அறுப்பு வெட்டணுமோ எல்லாம் வெட்டி உடனே பேக் பண்ணி உடனே அனுப்புற வேலையை நான் அவங்க தொழிலாளியோட நானும் செய்யறேன்.
ம்.
இங்க நான் தொழிலாளியா இருக்கிறேன், அதே மாதிரி நானே முதலாளி. அங்க போனா நான் கூலிக்கு தான் வேலை செய்யணும். கடையில என்றான இல்லை தவறுனா வேற வேற தொழில்களை இன்னும் ஆக்களை கீழே தான் நின்று வேலை செய்யணும்.
அது சரி.
நாங்கள் அதிகாரம் செலுத்தக்கூடிய மாதிரி வேற அது எல்லா இளைஞர்களும் யோசிக்கணும். ஏதோ ஒரு தொழில நாங்கள் தனிச்சு முன்னேற முயற்சிக்கணும். அதே போல நாங்களே முதலாளியா இருக்கக்கூடிய தொழில்களை தெரிவு செய்து ஒரே தொழிலை எல்லாரும் செய்யாம வெவ்வேறான சந்தைப்படுத்தக்கூடிய அல்லாட்டி அது வந்து அந்த தொழில் வந்து மற்றவர்களுக்கு எவ்வளவு தேவை இருக்கு கேள்வியை பொறுத்து அந்த தொழிலை முன்னோட முன்னுக்கு கொண்டு அதை முன்னெடுக்க வேணும். அதை மாத்திரமில்லை, எப்படி என்ன விதமான தொழிலை செய்தா அதுல லாபம் அடையலாம்.
ம்.
கண்ண பேர் வந்துட்டுட்டா மற்றவர் செய்யற மாதிரி உதாரணமா தையல் கடையை பாருங்க, தையல் கடை தையல் மிஷினை எடுத்து எல்லாருமே தைக்கிறாங்க.
ஒருவர்
எங்க யாருக்கு தைச்சு கொடுக்குறது?
இப்ப வந்து அதிகமா வந்து எங்களோட மக்கள் என்னென்றா ஒருவர் அதை செய்தால் நாங்களும் அதை செய்வோம் என்று தான் பார்க்கிறோம். புதுசு புதுசா கிரியேட்டிவா சிந்திக்க வேணும். அப்படி ஒரு சிந்திக்கிற இளைஞர்களுக்கு அவ்வாறு இப்ப உதாரணமாக ஒரு இளைஞர் வந்து தான் இப்படி ஒரு தோட்டம் ஒன்றை செய்ய போறோம் என்றால் அதற்கான எவ்வாறான முறையில இதை வந்து பராமரிக்க வேணும், அப்படி செய்ய வேணும் என்ற அந்த தொழில் நுட்பங்களை வந்து சொல்லி கொடுப்பீங்களோ, அந்த வழிகாட்டலை வந்து சொல்லி கொடுப்பீங்களோ?
வழிகாட்டுறது நிச்சயமா நிச்சயமா. ஆஹ் எங்க- அதாவது உண்மையா என்ன பொறுத்தவரை மாமர தோட்டம் சம்பந்தமா, அதாவது ஆஹ் வெகு விரைவில் காய்க்கக்கூடியது, விரைவில் பயனடையக்கூடிய மாம்பழத்துல ஒன்று இந்த டொமியேசி என்று சொல்லப்படுற மாமரம். இந்த மாமரம் சொ- தொடர்பாக கணக்க விஷயங்களை என்னால ஆஹ் மற்றவர்களுக்கு வழிகாட்ட முடியும்.
இது உங்க
எல்லாரும் இதே மாதிரி திட்டங்களை செய்து ஆஹ் நிறைய பேர் எங்களை இப்ப உதாரணமா ஆஹ் இன்னும் ஒரு ஆள் வந்து இதே தொழிலை செய்யறதால எனக்கு ஒரு பாதிப்பு வர போறது இல்லை. ஏன்னா சந்தைப்படுத்தல எந்த பிரச்சனையும் இல்லை, கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆ சரி, அது சரி,
அது வழியா என்ன இன்னும் கூட இதே மாதிரி தொழிலை வேறு ஆட்களும் செய்யக்க தேடி வராங்க, கொள்வனவாளர்கள் தேடி வராங்க. இல்லை இதே இடத்தப்போ ஒரே இடத்தப்போ தேவையான அந்த பொருட்களை கொள்ளை செய்யலாம்.
ஆ சரி, ஆ அதுக்காக நம்பி வருவேன்.
அது இன்னும் நல்லா இருக்கு, நம்பி வருவாங்க.
அப்ப நீங்கள் வந்து ஒரு அரசியல்வாதியா இருக்கிறீங்க, அதை விட ஒரு சமூக சேவகரா இருக்கிறீங்க, அதை விட பல்வேறு நிறுவனங்கள்லையும் வந்து தொடர்பட்டு இருக்கிறீங்க. அப்ப எங்களோட மக்கள் இது சம்பந்தமான தொழில் ஏதாவது செய்ய போறோம்னு சொல்லி ஒரு ஐடியா இருந்தா அதற்கான உதவிகளை வந்து உங்களால செய்ய முடியுமா?
உதவி என்று சொல்லக்கூடியது என்னால செய்யக்கூடியது வந்து அஹ், இந்த நான் செய்யற தொழில் சம்பந்தமான வழிகாட்டல்களை செய்யக்கூடிய அதை வந்து இலவசமா அவரோட எந்த காசும் வாங்காம அவங்களுக்கு இப்படி இப்படி ஒரு திட்டத்தை செய்ய முன் வராங்கன்னா திட்டத்துக்கான வழிகாட்டு எல்லா விஷயத்தையும் நாங்கள் எங்க எங்க மாமரம் கண்டு வாங்கலாம், இல்லை என்ன என்ன முறையில செய்யணும் அந்த விஷயத்தை நான் நேரே போய் உதாரணம் மாங்கண்டு ஒரு கணக்கு வந்தா அப்புறம் எப்படி கத்தரிக்கிறது, அல்ல எப்படி அந்த பேக் பண்றது, பேக் எங்கெங்க எல்லாம் கொண்டு வர செய்யலாம்.
ம்.
நான் ஆன்லைன்ல இல்லை, எனக்கு பேக்கிங் சார்பான கொம்படி தராட்டி நாங்கள் ஆன்லைன்ல ஓட வேண்டி பேக் வீட்டை வரும், கொரியர்ல வீட்டை வரும் பேக்.
சரி சரி.
அந்த நேரத்துக்கு எனக்கு அந்த நெட்ஒர்க் ஒன்று இருக்குது எல்லா விஷயத்துலையும், அதுக்குள்ள இறங்கினா அந்த நெட்ஒர்க் எப்படியும் வரும்.
ம்.
அந்த வகையான விஷயங்களை செய்யலாம். யார் இதுல ஆர்வமா இருக்கிறாங்களோ அவங்கள தொடர்புபடுத்துங்க, இல்லை இந்த ஃபோன் நம்பரை கொடுங்க. அவங்க தொடர்பட்டா பிறகு இதுல வந்து விருப்பமானாக்கள் இந்த ஃபோன் நம்பருக்கு அடிக்கலாம். மாம்பழம் வேணுமான்ற இல்லாட்டி மாங்கண்டு வேணுமென்று சொன்னாலும் இல்லாதவனா அதுக்கான வழிகாட்டல்களை இந்த இந்த மாங் பயிற்சியை எப்படி செய்யறது, இது மற்ற வேற அதாவது சந்தைப்படுத்தல் வசதி தொடர்பான பேக் பெற்றுக்கொள்ற எல்லா விஷயத்தையும் வேணும்னா சொல்லலாம்.
ம்.
என்ன
ஆரம்பத்தில இருந்து பயன்பெறும் மட்டும் நீங்கள் அனைத்து வழிகளையும் சொல்லி
நிச்சயமா வழிகாட்டலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
நல்ல விஷயம், வாழ்த்துக்கள்.
ம் நன்றி, நன்றி, நன்றி.